Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்கிற டிப்ஸ் வந்து நியூ மாம்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நியூ மாமாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்துட்டு நிறையா வந்து சிரப்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த சிரப்பை வந்து நம்ம எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம், அதோட எக்ஸ்பிரி டேட் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஃபீவர் இருக்குது, கோல்டு இருக்குன்னா அதுக்கு தகுந்த ஒரு சிரப் வந்து கொடுத்துருப்பாங்க. இது கூடயே வந்து நம்மளுக்கு ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரப்பும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக் பொறுத்த வரைக்கும் அதில் வந்து கொஞ்சம் ஒரு இதில் வந்து பவுடராகவும் பக்கத்தில் வந்து ஒரு லிக்விடாகவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ரெண்டத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து அது கொடுக்கக்கூடாது. ஸோ அதில் கலர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னாலே அதோட வந்து எக்ஸ்பிரி டேட் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதில் வந்து எக்ஸ்பிரி டேட் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஏழு அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஒன்ஸ் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட எக்ஸ்பிரி டேட் வந்து வெறும் த்ரீ டேஸ் மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை கொடுத்தாலும் அதுக்கு வேல்யூ கிடையாது. ஸோ இதே வந்து நம்ம பேராசிட்டமால் கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி நம்ம வந்து கோல்டுக்காக ஒரு டானிக்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதோட எக்ஸ்பிரி டேட் வந்து ஒன்லி ஒரு டென் டேஸ் அவ்வளோதான். அதுக்கு மீறி நம்ம ஒரு டென் டேஸ் ஒரு ஃபீவர் இருக்குது, ஒரு த்ரீ டேஸ் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வச்சு ஒரு டூ மந்த் ஒரு த்ரீ மந்த் கழித்து நம்ம அதை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சிரப்புக்கு வந்து வேல்யூவே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த ஃபீவர் வந்து அவ்வளோ கம்மி ஆகாது. ஸோ முடிஞ்சளவு ஒன்ஸ் நீங்கள் அந்த டானிக்கை ஓப்பன் பண்ணிட்டாலே ஒரு டென் டேஸ் அவ்வளோதான் அதோட எக்ஸ்பைரி டேட்டே. ஸோ நான் வந்து இந்த விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து பாப்பாங்களுக்கு ஃபீவராகோ இல்லை கோல்டோ இல்லை வயிறு வலியோ ஏதாவது அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட போய் டானிக் வாங்கும்போது கூட நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து அந்த டானிக் வந்து ஒரு டென் டேஸ் அவ்வளோதான். அதுக்கு மீறி நம்ம வச்சுருந்தாலும் அது வந்து வேஸ்ட்டு தான், அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் ஒரு வேளை அப்படி யூஸ் பண்ணாலும் கூட அந்த பெயின் வந்து இல்லை ஒரு ஃபீவர் இருக்குது இல்லை வயிறு வலியே இருக்குது அப்படின்னா அது வந்து கம்மியாக வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அவ்வளோதான் இருக்கே தவிர மற்றபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகாது. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஒரு டானிக், அது எந்த டானிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டென் டேஸ் அவ்வளோதான் அதோட எக்ஸ்பிரி டேட். ஒருவேளை குழந்தைங்களுக்கு வந்து ஏஜ் வந்து அதிகமாக இருக்குது, டேப்லெட் கொடுக்குறாங்க அப்படின்னாலும், ஸோ இப்போ சமீபத்தில் வர நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஸோ டேப்லெட் சாப்பிட்டு தொண்டையில் சிக்கிடுச்சு குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு டேப்லெட் டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நுணுக்கி நான் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படி கொடுக்க பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து போகிற வரைக்காச்சும் அப்படியே கொடுக்க பாருங்கள். ஏன்னா டக்குன்னு நம்ம தொண்டையில் அடைச்சாலும் ப்ராப்ளம் தான். ஸோ அதனால எந்த அளவு நம்ம டேப்லெட் கொடுத்தாலும் எந்த வயசில் கொடுத்தாலும் கூட அதை வந்து நுணுக்கி கொடுக்கவே பாருங்கள், அதுதான் ரொம்பவே நல்லது.
ஸோ நீங்களாம் வந்து கேட்கலாம், இது மாதிரி ஓகே ஃபீவருக்கு, கோல்டுக்கு, இல்லை வயிறு வலிக்கோ ஓகே, ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் ஓகே, பட் சத்து டானிக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து எப்படி அப்படின்னாலும் ஸோ சேம் வந்து அதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஒன் எம்எல் குழந்தைங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா அதில் ஃபிஃப்டீன் எம்எல் தான் இருக்கும். ஸோ ஒரு பதினஞ்சு நாள் அது முடிகிற டைம் அந்த அளவுக்கு தான் அந்த டானிக் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே அதோட எக்ஸ்பைரி டேட் அவ்வளோதான். எதா இருந்தாலும் கூட நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் அவ்வளோதான் அதோட வேலிடிட்டியே. ஸோ அதில் வந்து எக்ஸ்பைரி டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணாத வரைக்கும் அது ஓகே. நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட expiry date ten to fifteen days மட்டும்தான் தவிர அதிகமாக கிடையாது. ஸோ அதோட வீரியமும் வந்து கம்மியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் ஃபீவரோ கோல்டோ இல்லை வயிறு வலியோ இல்லை எதா இருந்தாலுமே ஒன்ஸ் ஒரு டானிக் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது முடிஞ்சது. அந்த டைம் ஒரு த்ரீ டேஸ் ஒரு ஃபோர் டேஸ் ஒரு டென் டேஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஃபீவர் வந்துச்சுன்னா திருப்பி ஒன்று வாங்கி பண்ணுங்கள், உடனே வந்து சரியாயிடும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.